ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21. பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 6, 7. பதம் 6. தோயைக சமர்ஹனை ஸ்ரக்பீர் திவ்ய கந்த அனுலேபனை தூபைர் தீபை சுரபிபிர் லாஜாக்ஷத ஃபலாங்குலை குரை. பதம் 7. ஸ்தவனைர்ஜய சப்தைஷ்ச தத்வீர்ய மகிமாங்கிதை நிருத்யவாதித்ர கீதைஷ்ச சங்கதுந்துபி நிஸ்வனை. Word by word meaning. தோயை கமல பாதங்களை அலம்புவதற்கும் நீராடுவதற்கும் தேவைப்படும் நீரால். சமர்ஹனை பகவானை வழிபடுவதற்குரிய பாத்தியம் அர்க்கியம் முதலான பொருட்களால். ஸ்ரக்பி மலர் மாலைகளால். திவ்யகந்த அனுலேபனை பகவான் வாமன தேவரின் திருமேனியின் மீது பூசுவதற்குரிய சந்தனம் மற்றும் அகுரு முதலிய பல வகையான பொருட்கள். தூபை தூபத்தால், தீபை தீபங்களால், சுரபிபி மிகவும் நறுமணம் வாய்ந்த அவை அனைத்தும், லாஜ வறுத்த நெல்லால், அக்ஷத உடையாத தானியங்களால், ஃபல பழங்களால், அங்குரை வேர்கள் மற்றும் முளைகளால், ஸ்தவனை பிரார்த்தனைகளால், ஜெயசப்தை ஜெய் ஜெய் போற்றி போற்றி என்ற கோஷங்களால், ச மேலும், தத்வீரிய மகிமா அங்கிதை பகவானின் பெருமைக்குரிய செயல்களை குறிக்கும், நிருத்ய வாதித்ர காதை ச நடனம் பல்வேறு வாத்திய கருவிகளை இசைத்தல் மற்றும் பாடல்களை பாடுதல் ஆகியவற்றால், சங்க சங்கநாதங்களின் துந்துபி மேகங்களை கொட்டுவதன், நிஹ்ஸ்வனை ஒலி அலைகளால். டிரான்ஸ்லேஷன். பகவானுக்கு நறுமணமுள்ள மலர்கள், நீர், பாத்தியம், அர்க்கியம், சந்தனம் மற்றும் அகுரு, தூபம், தீபம், பொறி, முழு தானியங்கள், பழங்கள், வேர்கள் மற்றும் முளைகள் ஆகியவற்றை நிவேதனம் செய்து பகவானை அவர்கள் வழிபட்டார்கள். அவ்வாறு செய்யும்போது பகவானின் பெருமைக்குரிய லீலைகளை குறிக்கும் ஸ்தோத்திரங்களை பாடி ஜெய ஜெய என்று கோஷமிட்டார்கள். மேலும் அவர்கள் நடனமாடினார்கள், இசைக்கருவிகளை வாசித்தார்கள், இனிய கானங்களை பாடினார்கள், சங்குகளை உரக்க முழக்கினார்கள் மற்றும் மேளங்களையும் கொட்டினார்கள். இவ்விதமாக பகவான் வாமனதேவரை அவர்கள் மிகவும் சிறப்பாக வழிபட்டார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 21 பலிமகாராஜா பகவானால் கைது செய்யப்படுதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 6, 7 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய்.